bhagavadgita அத்தியாயம் 1 ஸ்லோகம் 4. இந்த ஸ்லோகத்தில் துரியோதனன் பாண்டவர்களின் வலிமை மிக்க படை பற்றி தனது குருவான துரோணாச்சாரியாரிடம் விவாதம் செய்கிறான். அத்ரசூரா மகேஷ்வ ஆசா பீமார்ஜுன சமாயுதி யுயுதானோ விராட்டஷ துருபதஷ மகாரத. இதன் அர்த்தம், அந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். யுயுதானன், விராடன், துருபதன் போன்ற மாபெரும் வீரர்கள் உள்ளனர். அதாவது பாண்டவர்களின் சேனையில் பீமனும் அர்ஜுனனும் மட்டும் பலசாலிகளும் நன்கு போரிடக்கூடியவர்களாக கருத முடியாது. அவர்களை தவிரவும் பல்வேறு திறமைமிக்க போர்க்குணம் மிக்க வீரர்கள் பாண்டவர்கள் படையில் உள்ளதாக துரியோதனன் கருதுகிறான். துரோணாச்சாரியாரின் மிகச்சிறந்த போர் வலிமைக்கு முன் திருஷ்டத்யும்னன் முக்கிய தடையாக இல்லாவிட்டாலும் இதர வீரர்கள் பலர் பயத்திற்கு காரணமாக இருந்தனர். வெற்றியின் பாதையில் பெரும் தடைக்கற்களாக அவர்களை துரியோதனன் குறிப்பிடுகிறான். ஏனெனில் அவர்கள் ஒவ்வொருவரும் பீமனையும் அர்ஜுனனையும் போலவே எதிர்க்கப்பட முடியாதவர்கள். பீம அர்ஜுனரின் பலத்தை நன்கு அறிந்த துரியோதனன் மற்றவர்களை அவர்களுடன் ஒப்பிட்டான். இதன் மூலம் துரியோதனன் எதிரியின் பலத்தை மிகவும் துல்லியமாக கணிப்பதாக நமக்கு தோன்றுகிறது. இதையே தான் சஞ்சீவனும் திருதராஷ்டிரனுக்கு எடுத்து உரைத்தார். ஸ்லோகம் 5. திருஷ்டகேஷு சேகிதான காஷிராஜஷ வீரியவான புருஜித குந்திபோஜஷ வைப்யஷ சனரபுங்கவ. இதன் பொருள், மேலும் திருஷ்டகேது, சேகிதானன், காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், ஷைப்யன் போன்ற சிறந்த பலம் மிக்க போர் வீரர்கள் பலரும் அங்கு உள்ளனர். ஸ்லோகம் 6. யுதாமன்யுஷ விக்ராந்த உத்தமௌஜாஷ வீரியவான சௌபத்ரோ திரௌபதேயாஷ சசர்வ ஏவ மகாரதா. வீரனான யுதாமன்யு, பலமுள்ள உத்தமௌஜன், சுபத்ரையின் புதல்வன் மற்றும் திரௌபதியின் குமாரர்களும் அங்கு இருக்கின்றனர். இப்படை வீரர்கள் அனைவரும் மாபெரும் ரத வீரர்கள். ஸ்லோகம் 7. பாண்டவரின் படைபலத்தை பற்றி விரிவாக அலசிய துரியோதனன் தனது படைபலத்தை பற்றியும் துரோணரிடம் சொல்வதற்கு ஆரம்பித்தான். அஸ்மாகம் து விசிஷ்டா யே தன் நிபோத த்விஜோதம நாயகா மம சைன்யஸ்ய சம்ஞார்த்தம் தான் பிரவீமிதே. பிராமணரில் சிறந்தவரே துரோணாச்சாரியாரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயகர்களை பற்றியும் தங்களிடம் கூறுகிறேன் என்று துரியோதனன் சொல்கிறான். இதன் மூலம் எதிரியின் படைபலத்தை சிறந்த முறையில் அலசிய துரியோதனன் தனது படைபலத்தை பற்றியும் எவ்வாறு எடை போட்டுள்ளான் என்பதை சஞ்சீவன் திருதராஷ்டிரரிடம் சொல்கிறார். ஸ்லோகம் 8. பவான் பீஷ்மஷ ச கர்ணஷ ச கிருபஷ சமிதம் ஜயஹ அஸ்வத்தாமா விகர்ணஷ சௌமததிஸ்ததைவசஹ. மரியாதைக்குரிய தாங்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன், விகர்ணன் மற்றும் சோமதத்தனின் குமாரனான புரீஸ்வரன் முதலியோர் போரில் எப்போதும் வெற்றி காண்பவர்களே. தன்னிகரற்ற மாவீரர்கள் அனைவரையும் துரியோதனன் குறிப்பிட்டான். விகர்ணன் துரியோதனனின் தம்பிகளில் ஒருவன். அஸ்வத்தாமன் துரோணரின் புதல்வன் மற்றும் பாலீக நாட்டு மன்னனான சோமதத்தனின் மகனே பூரீஸ்வரன். மன்னர் பாண்டுவை குந்தி மணம் செய்வதற்கு முன் பிறந்த கர்ணன் அர்ஜுனனுக்கு சகோதரன் ஆவான். கிருபாச்சாரியாரின் சகோதரியை மணந்தவர் துரோணாச்சாரியார். இவர்கள் அனைவரும் மிகவும் திறமை மிக்க வீரர்கள், மிகவும் ஆக்ரோஷத்துடன் போர் செய்யக்கூடியவர்கள். இவர்கள் கௌரவர்களின் பக்கம் இருப்பது தனக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பதாக துரியோதனன் கருதுகிறான். ஸ்லோகம் 9. அந்யேச பவஹ ஷூரா மத் அர்த்தே தியக்த ஜீவிதாக நானா சஸ்திரஹ பிரஹாரணா சர்வே யுத்த விஷாரதாக. எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மாவீரர்கள் பலர் உள்ளனர். யுத்தத்தில் வல்லுநர்களான அவர்கள் அனைவரும் பலவிதமான ஆயுதங்களுடன் தயாராக உள்ளனர். ஜெயத்ரதன், கிருதவர்மன், சல்லியன் போன்றோர் துரியோதனுக்காக உயிரையும் இழக்க துணிந்தவர்கள். வேறுவிதமாக சொன்னால், கெட்டவனான துரியோதனனின் தரப்பில் சேர்ந்ததன் பயனாக இவர்கள் அனைவரும் குருஷேத்திர போர்க்களத்தில் இறக்கப் போவது ஏற்கனவே முடிவாகிவிட்டது. இருப்பினும் மேற்கூறப்பட்ட தனது நண்பர்களின் கூட்டு பலத்தால் தனது வெற்றி நிச்சயமே என்று துரியோதனன் எண்ணுகிறான். ஸ்லோகம் 10. அபர்யாப்தம் தத் அஸ்மாகம் பலம் பீஷ்மாபிரக்ஷிதம் பர்யாப்தம் துவ இதம் யதேக்ஷரம் பலம் பீமாபிரக்ஷிதம். பாட்டனார் பீஷ்மரால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நமது பலம் அளக்க இயலாதது. ஆனால் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனையோ அளவிடக்கூடியதே. இங்கு துரியோதனன் சேனைகளின் பலத்தை ஒப்பிட்டு மதிப்பிடுகிறான். மிகவும் அனுபவம் மிக்க படை தளபதியான பாட்டனார் பீஷ்மரால் பாதுகாக்கப்படுவதால் தனது படையின் பலம் அளவிட இயலாதது என்று எண்ணுகிறான். அதே சமயம் பீஷ்மரின் முன்பு தூசி போன்றவனும் குறைந்த அனுபவம் உள்ளவனான தளபதியுமான பீமனால் பாதுகாக்கப்படும் பாண்டவ சேனையின் பலம் அளக்கக்கூடியதே ஆகும். துரியோதனன் எப்போதுமே பீமனிடம் பொறாமை கொண்டிருந்தான். ஏனெனில் தான் ஒருவேளை மடிய வேண்டியிருந்தால் பீமன் மட்டுமே தன்னை கொல்வான் என்பதை அறிந்திருந்தான் துரியோதனன். அதே சமயம் பன்மடங்கு உயர்ந்த தளபதி பீஷ்மர் தனது தரப்பில் போர் புரிவதால் தனக்கு வெற்றி நிச்சயம் கிட்டும் என்று அவன் உறுதியாக நம்புகிறான். போரில் தான் வெற்றி வாகை சூடுவது உறுதி என்பதே துரியோதனனின் தீர்க்கமான முடிவாகும். பீஷ்மர் தனது பக்கம் இருப்பதால் துரியோதனன் அளவு கடந்த நம்பிக்கையோடு போரை எதிர்கொள்கிறான். அதே சமயம் பீமனால் தனக்கு நேரிடக்கூடிய இடர்பாடுகளையும் கஷ்டங்களையும் துரியோதனன் அறிந்தே போர்க்களத்தில் புகுந்திருக்கிறான். இதன் மூலம் துரியோதனன் எவ்வாறு தனது எதிரிகளையும் தன்னோடு இருப்பவர்களையும் சீர்தூக்கி பார்க்கிறான் என்பதை சஞ்சீவன் திருதராஷ்டிரருக்கு மிகவும் அழகாக தெரியப்படுத்துகிறார்.